கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு காலம் வரும், யுஹிப்பூனல் மஆசி, மக்கள் பாவங்களை விரும்பி செய்வார்கள், வயன்சௌன தௌபா, தௌபா செய்வதற்கு மறந்து விடுவார்கள். இதா கானல் அம்ரு கதாலிக், விடயம் இவ்வாறு நடக்கும் என்றிருந்தால், இப்தலாஹுமுல்லாஹு பி அர்பஇன், அந்த சமுதாயத்தை அல்லாஹ் நான்கு விடயங்களை கொண்டு சோதிப்பான். கண்ணியமானவர்களே, நன்றாக கேட்டுக்கொள்வோம். முதலாவது சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பில் கலா, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் விலை உயர்வின் மூலமாக சோதிப்பான். இதனை நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டும் என்ற எந்த விதமான தேவையும் கிடையாது. நேரடியாக எங்களுடைய ஊரிலே, எங்களுடைய இந்த நாட்டிலே கண்கூடாக நாம் பார்த்தோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இது முதலாவது. இரண்டாவது சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பில் வபா, பயங்கரமான நோய்களின் மூலமாக, வைரஸ்களின் மூலமாக. மாலம் தஸ்மஊ மின் அஸ்லாபிக்கும், உங்களுடைய முன் சென்ற சமுதாயங்களில் கேள்விப்படாத, கண்டுபிடிக்க முடியாத, வைத்தியர்கள் திகைத்து போகக்கூடிய பயங்கரமான நோய்களின் மூலமாக சோதிப்பான். இதனையும் எங்களுடைய இந்த சமுதாயத்தில் நேரடியாக கண்கூடாக பார்க்கிறோம். மூன்றாவதாக சொன்னார்கள், இப்தலாஹுமுல்லாஹு பிமௌத்தில் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்களின் மூலமாக அந்த சமுதாயத்தை அல்லாஹ் சோதிப்பான். இதனையும் கண்கூடாக எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஊர்களிலே, எங்களது குடும்பங்களிலே நாம் நேரடியாக பார்த்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்காவதாக சொன்னார்கள், மிக முக்கியமான விடயம் கண்ணியமான சகோதரர்களே, இப்தலாஹுமுல்லாஹு பிஜௌரில் ஹுக்காம், மோசமாக மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களின் மூலமாக அந்த சமுதாயத்தை அல்லாஹ் சோதிப்பான். கண்ணியமானவர்களே, இதனையும் நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டிய எந்த விதமான தேவையும் கிடையாது. கண்ணியமானவர்களே, எங்களுடைய வாக்குகள் நல்ல அரசரை முடிவு செய்ய மாட்டாது. நன்றாக நாம் விளங்கிக் கொள்வோம். இந்த நாட்டிலே வாழக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் எங்களுடைய வாக்கை நல்ல முறையில் செலுத்துவதன் மூலமாக, நல்லவரை சாய்ஸ் பண்ணி அவருக்கு போடுவதன் மூலமாக ஒரு பொழுதும் நல்ல ஆட்சி உண்டாக மாட்டாது, நல்ல பார்லிமெண்ட் உருவாக மாட்டாது. கண்ணியமானவர்களே, சாலிஹான நல்ல தௌபா, நல்ல இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வின் பக்கம் நாம் திசை திரும்புவோம் என்றிருந்தால் இப்பொழுதுதான் எங்களுக்கு சார்பான ஆட்சி, எங்களுக்கு சார்பான பார்லிமெண்ட், எங்களுக்கு சார்பான நல்ல மக்கள் உருவாகுவார்கள்.
கண்ணியமான சகோதரர்களே, ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ எங்களோடு கோபப்பட்டிருக்கிறாயா அல்லது நீ எங்களோடு இரக்கப்பட்டிருக்கிறாயா என்பதை நாங்கள் எவ்வாறு விளங்கிக் கொள்வது? ஃபஅவ்ஹல்லாஹு இலா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான், மூசாவே, இதா சல்லத்து அலைக்கும் மல்லா யஅரிஃபுனி, என்னை விளங்காதவர்களை, கொடுங்கோல் அரசர்களை நான் உங்களுக்கு சாட்டிவிட்டால், ஹாதிஹி மின் அலாமதி சஹதி அலைக்கும், இது நான் உங்களோடு கோபப்பட்டிருக்கிறேன் என்பதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம். கண்ணியமானவர்களே, கொட்ட அரசர்கள் உருவாகுவது, எங்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டு எங்களுக்கு குழிவெட்டக்கூடிய அரசர்கள் அமைச்சர்கள் உருவாகுவது, இது அல்லாஹுடைய கோபத்தினுடைய அடையாளம். மேலும் அல்லாஹு தஆலா சொன்னானாம், ஏ மூசா, இதா சல்லத்து அலைக்கும் மையரிஃபுனி, என்னை விளங்கிய நல்லவர்களை நான் உங்களுக்கு அரசர்களாக ஆக்கினால், உங்களுடைய விடயங்களை அவர்களிடத்திலே நான் பொறுப்போடு கொடுத்தால், ஃபஹாதிஹி மின் அலாமதி ரிதாஇ அலைக்கும், இது நான் உங்களோடு இரக்கப்பட்டிருக்கிறேன், உங்களை நான் பொருந்திக் கொண்டிருக்கிறேன் என்பதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, நல்லவர்கள் எங்களுக்கு ஆட்சியாளர்களாக வருவது, நல்ல அமைச்சர்கள் எங்களுக்கு வருவது, நல்ல பார்லிமெண்ட் உருவாகுவது சகோதரர்களே, எங்களுடைய கெட்டித்தனத்தால் அல்ல, எங்களுடைய பலத்தால் அல்ல, எங்களுடைய ஓட்சுகளின் மூலமாக அல்ல, எங்களுடைய நல்ல அமல்களின் மூலமாக. தௌராத்தில் ஒரு வாசகம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாம். சில மார்க்க அறிஞர்கள் இதனை பதிவு செய்திருக்கிறார்கள். இதா அசானி மைய அரிஃபுனி சல்லத்து அலைஹிம் மல்லா யஅரிஃபுனி. மிக முக்கியமான ஒரு விடயம். அல்லாஹு தஆலா அதிலே சொல்கிறானாம், இதா சல்லத் இதா அசானி மைய அரிஃபுனி, என்னை விளங்கியவர்கள் எனக்கு மாற்றம் செய்தால். இந்த நாட்டில் இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி மூன்று லட்சம் சுமாராக நாம் வாழ்கிறோம். நாம் குர்ஆன் சுன்னாவை விளங்கியவர்கள், அல்லாஹுவை விளங்கியவர்கள்.
அல்லாஹுடைய பொருத்தத்தை உண்டாக்கக்கூடிய விடயங்களை விளங்கியவர்கள், அல்லாஹ் கோபப்படக்கூடிய விடயங்களை நாம் நன்றாக விளங்கி வைத்திருக்கிறோம். இப்படி விளங்கியவர்கள் மாற்றம் செய்தால் சல்லத்து அலைஹிம் அல்லா யஅரிஃபுனி, என்னை கடுகளவேனும் விளங்காத மோசமான மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை அவர்களுக்கு நான் சாட்டி விடுவேன். கண்ணியமான சகோதரர்களே, எங்களுடைய நாட்டில் இதை நாங்கள் நேரடியாக பார்த்தோம். எங்களுக்கு சார்பாக இருந்தவர்கள், எங்களோடு ஒன்றாக சாப்பிட்டவர்கள், எங்களோடு ஒன்றாக கொடுக்கல் வாங்கல் செய்தவர்கள் எங்களுக்கு எதிராக வந்தார்கள், எங்களுக்கு எதிராக பேசினார்கள் என்றால் கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எங்களுடைய மிகைத்த பாவங்கள் நிச்சயமாக கெட்ட அரசர்களை உருவாக்கும். எங்களுடைய தௌபா, எங்களுடைய இஸ்திக்ஃபார், எங்களுடைய அல்லாஹுடைய தொடர்பு நிச்சயமாக நல்ல அரசர்களை உருவாக்கும். கெட்டவர்களாக இருந்தாலும் நல்ல முறையில் ஆட்சி செய்யக்கூடிய மனப்பாங்கை அல்லாஹ் அவர்களுக்கு உண்டாக்குவான். இது வரலாறு சொல்லக்கூடிய மிகப்பெரிய உண்மை. கண்ணியமானவர்களே, நாங்க நலவுல இருக்கிறோமா, நாங்க அல்லது மாற்றமான பாதையில இருக்கிறோமா என்பதை எங்களுக்கு இதன் மூலமாகவும் விளங்கிக் கொள்றதுக்கு இயலும். ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அராதல்லாஹு பிகௌமின் கைரன், ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் நலவை நாடினால் அவர்களுடைய எல்லா விடயங்களையும் அவர்களில் இருக்கக்கூடிய நல்லவர்களிடம் அல்லாஹ் ஒப்படைத்து விடுவான். இந்த இருபத்தி மூணு லட்சம் முஸ்லிம்களாகிய நாம் எங்களுக்கு அல்லாஹ் நலவை நாடி இருக்கிறான் என்றால் எங்களுடைய எல்லா விடயங்களையும், அது தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக, வியாபார ரீதியாக, எது எந்த அடிப்படையில் இருந்தாலும் எங்களுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் நல்லவர்களிடம் ஒப்படைத்து விடுவான். நல்ல அமைச்சர்கள் உருவாகுவார்கள். அந்நியர்களாக இருந்தாலும் எங்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக இதா அராதல்லாஹு பிகௌமின் ஷர்ரன், மிக முக்கியமான விடயம். கண்ணியமானவர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் கெடுதியை நாடினான், அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் நலவை நாடாவிட்டால் அதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம் என்ன தெரியுமா? வஜஅல உமூரஹும் இலா புகலாஇஹிம், அவர்களுடைய எல்லா விடயங்களையும் கஞ்சர்களிடம், மோசமானவர்களிடம், வஞ்சகம் செய்யக்கூடிய மக்களிடம் அல்லாஹ் ஒப்படைத்து விடுவான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான வாலிபர்களே, வயோதிபர்களே, இப்பொழுது இந்த இடத்திலிருந்து நாம் யோசிப்போம், அல்லாஹ் எங்களோடு நலவை நாடி இருக்கிறானா அல்லது அல்லாஹ் எங்களோடு கெடுதியை நாடி இருக்கிறானா என்பதை சகோதரர்களே இந்த ஹதீஸின் மூலமாக, இப்படியாப்பட்ட வாசகங்களின் மூலமாக எங்களுக்கு அழகாக விளங்கிக் கொள்ள முடியும். எனவே சகோதர